இப்படி பொழைக்குன்னு நமக்கு தோணும். பழைக்கிறதுன்னா இது ஆத்மா கொஞ்சம் உருப்படுற வழியை பாக்குறதா இருந்தா இது பிறந்தே இருக்காதுன்னு அர்த்தம். எப்ப பிறந்துட்டோமோ அப்ப கட்டத்தை பட்டே தான் ஆகணும், வேற வழி இல்லை. இருக்கிற காலத்துக்குள்ள கொஞ்சம் பகவத் விஷயத்தை கேட்டு அதன்படி நடந்து கொஞ்சம் சந்தோஷமா வாழ்க்கையை நாமும் கழிக்கலாம். அந்த வேடிக்கை ரசத்தை தான் சூர்பனக கதையில வச்சார் வால்மீகி. சூர்பம்னா மொரம்னு அர்த்தம், நகான்னா நகம். நம்ம கை நகம் இருக்கு இல்லையா, மொரத்தை போல நகம் படைத்தவளாம் சூர்பனகா. அதனாலதான் அவருக்கு சூர்பனகான்னு பேர். மொரத்தளவு நகம் இருந்தா கட்டவரல் எவ்வளவு பெருசு இருக்குமோ, 5 விரல் எவ்வளவு பெருசு இருக்குமோ, மணிக்கட்டு எவ்வளவோ, உடம்பு எவ்வளவு பெருசு இருக்குமோ தெரியல. அத்தனை பெரிய உடம்ப ராட்சச ரூபம். அதை மறைச்சுதான் அதிரூப சுந்தரியா ராமனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையோட அவளும் வந்து பேசினான். அங்கேயும் பாருங்க, நகான்னா தன்னகரன்னா நகம்னு தானே எழுதுறோம். சூர்ப கூட்டல் நக சூர்ப நகான்னு தான் வரணும். ஆனா எழுதச்சே சூர்ப நகா சூர்ப நகா 3 சுழி நா தான் போடுறோம். அங்கேயும் இதே நகாரன் நகாரமாக வலிக்கிறது. ஆக இலக்கணப்படி பார்த்தோம்னா இது ஒரே ஒரு வியக்தி விசேஷத்தையே குறிக்கும். ஒத்தரை மட்டும் சொல்றதாக இருந்தால், ஏன்னா இந்த சப்தத்தை இன்னொருத்தருக்கு பயன்படுத்தவே முடியாது. உலகத்துல இப்ப கிருஷ்ணஹான் இருக்கு, யார வேணா கிருஷ்ணஹான்னு கூப்பிட்டுடலாம். ஆனா நாராயணஹான்னு சொன்னா ஒத்தனை மட்டுமே கூப்பிட முடியும். அதுதான் நாராயண நாமத்துக்கு அர்த்தமாக சொன்னார். ஆபோ நாராயதி புரோக்தாக ஆபோவை நரசூனவ அயனந்தஸ்ய தாப்பூர்வம் தேன நாராயண ஸ்மிருதா. அந்த நாராயணனை தியானம் பண்ணிக்கொண்டு மேற்கொண்டு படைக்கிறதுக்காக ஆரம்பிச்சார். முத முதல்ல படைச்சது 4 மானச புத்திரர்கள் பிரம்மாவுக்கு. சனக, சனத்குமாரன் முதலான 4 பிள்ளைகளை படைச்சார். பிள்ளைகளை படைச்சிருக்கிட்ட கூப்பிட்டார் பிரம்மா. என்ன முத முதல்ல இப்பதான் நாராயணன் படைக்க சொன்னா, நானும் அழகா முதல் 4 பேரை படைச்சுட்டேன், நீங்களாம் எனக்கு ஒத்தாசை பண்ணணும், உங்க உதவி கொண்டுதான் மேல நான் உலகத்தையே படைக்கணும் சொன்னார் பிரம்மா. முத முதல்ல தகப்பன் சொல்படி நடக்காத பிள்ளை அவ 4 பேர் தான். இது நாம ஒண்ணு இப்ப கட்டமே பட வேண்டாம். நேத்திக்கு பார்த்தோம், கலப்படத்தை ஆரம்பிச்சு வச்சவனே பிரம்மன் தான். இந்த அஞ்சையும் சேர்த்து கலந்தாங்கிறத பார்த்தோம் இல்லையோ. அதே போல முத முதல்ல தகப்பன் சொல்படி பிள்ளை கேட்காது. இவர் உதவிக்கு வா, நான் மேற்கொண்டு காரியம் பார்க்கணும்னு கூப்பிட்டாரோ இல்லையோ. 4 பிள்ளைகளை என்ன சொன்னா தெரியுமா? உமக்குத்தான் கர்ம பாவனை தேவை, எங்களுக்கு பிரம்ம பாவனைன்னு விட்டா. பாவனைங்கிறது 3 விதம். உனக்கு பிரம்ம பாவனான்னு பேரு, உனக்கு கர்ம பாவனான்னு பேரு, மூணாவதுக்கு உபய பாவனான்னு பேர். பிரம்ம பாவனைன்னா உலகத்து வேலைகளுக்கு அந்த அதிகாரி வரவே மாட்டான். பிரம்மத்தை நினைச்சுட்டே இருப்பான், அனுபவிச்சுட்டே இருப்பான், பாடிண்டே இருப்பான். இப்ப நம்மாழ்வார் எங்கேயான என் காரியத்துக்கு ஒத்தாசிக்குவான், அவர் எங்கேயான வருவாரா? கிட்டக்கே வரமாட்டான். அவருக்கு இருக்கிறதெல்லாம் பிரம்ம பாவனா. பிரம்மத்தை பத்தி நினைப்பர், தியானம் பண்ணுவர், பாடுவர், பக்தியோட ஆடுவர். இது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். கர்ம பாவனான்னா வேலை செய்யணும், ஓடணும், ஆடணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், குழந்தை பெறணும், அதுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும், அதுக்கு உபநயனம் பண்ணணும், அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதெல்லாம் கர்ம பாவனா.
நாம இருக்கிறது ரெண்டு பாவனை. நான் ஆற்றுல ஒரு கால் சேற்றுல ஒரு கால்னு சொல்றோம் இல்லையோ. ஒரு பக்கம் சாயங்காலமானா கொஞ்சம் விஷ்ணுவை பத்தி தெரிஞ்சுக்கலாமா ஆசையா இருக்கு. கார்த்தால 8:30 ஆயிடுத்துன்னா ஓட்டமா ஓடலாமா அதுவும் ஆசையா இருக்கு. சில பேரை பார்த்தா பிரம்ம பாவனையில மட்டும் இருந்துருவா, சில பேரை பார்த்தா கர்ம பாவனையில மட்டும் இருந்துருவா. ஆனா நம்ம போல இன்னும் சில பேர் இந்த உபய பாவனை பிரம்மாவிடத்திலேருந்து இது ஆரம்பம். ஏன்னா சிருஷ்டி தொழிலையும் பிரம்மா பண்ண வேண்டியிருக்கு. அதே காலத்துல அவரும் உபாசனம் பண்ணி பிரம்மத்தை அடையணும்னு ஆசைப்படுறார். உபய பாவனையும் உண்டு பிரம்மாவுக்கு. இந்த பிள்ளைகள் என்ன சொன்னா, உம்மை போல கர்மாவை பண்றதுக்கு நாங்க வரல, இந்த சிருஷ்டியெல்லாம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், எங்களை தனியா விட்டுடும், நாங்க தியானத்துல பெருமாளை பார்த்துட்டே காலத்தை கழிச்சுடுறோம், அதனால உம்மை உதவிக்க நாங்க வரலன்னு மறுத்துட்டா. அப்ப 4 பேரை சிருஷ்டித்தது வீண் தெரிஞ்சு விட்டார் பிரம்மா. வீண்னா அவர் மனசுப்படி 4 பேரும் ரொம்ப உயர்ந்த ஞானிகளா பக்தர்களா வாழ்ந்திருக்கா. அது அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதே தவிர பிரம்மாவுக்கு உதவிக்கு ஆள் கிடைக்காது பொறுத்தோ இல்லையோ. சரி, மறுபடியும் சிருஷ்டிப்போம். சுவாயம்புவ மனு, முதல்ல ஒரு மனுவை சிருஷ்டிக்கிறார். 14 மனுக்கள் காலத்தை கழிச்சாகணும் பிரம்மாவனுடைய ஒரு பகலுக்குள்ளே. அதுல முதல் மனுவை சிருஷ்டிக்கிறார் சுவாயம்புவ மனு. இன்னொரு பெண்ணை சிருஷ்டித்தார், சதரூபைன்னு அவளுக்கு பேர். சதரூபைக்கும் சுவாயம்புவ மனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைத்து மேற்கொண்டு நீங்கள் பிரஜைகளை சிருஷ்டியுங்கோள் என்று சொல்லி அவர்கள் கையில கொடுக்க ஆரம்பிச்சார். அவா பிரஜைகளை சிருஷ்டிக்க ஆரம்பித்தார். வரிசா சிருஷ்டிச்சுட்டே போறச்சே ஒத்தொத்தரும் சில பேர் ராட்சசர்கள், சில பேர் மனுஷர்கள், சிலதெல்லாம் தாவரங்கள், சிலதெல்லாம் விலங்கினங்கள், மாறி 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 சிருஷ்டிக்க ஆரம்பிக்க ராட்சசர்களும் பிறக்க அசுரர்களும் பிறக்க, அதுல ஒரு அசுரனுக்கு ஹிரண்யாட்சன்னு பேர். ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிபுன்னு அண்ணன் தம்பி. இதுல ஹிரண்யாட்சன் வராக பெருமானிடத்திலே அடிபட்டு ஓடினான், ஹிரண்யகசிபு நரசிம்ம பெருமானிடத்தே அடிபட்டு ஓடினான். ஆக இந்த கதையை இப்ப எங்கேருந்து எங்க எடுத்துன்னு போறாருன்னு பாக்கணும். நேற்றுக்கே சொல்லியிருக்கேன், இனிமே கதை தான் பார்க்க போறோம், ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்னுட்டு. அதே போலத்தான் இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டார். சுவாயம்புவமனு சிருஷ்டித்தா முதல்ல கேட்கிறார் சுவாயம்புவமனு தகப்பனாரை பார்த்து, நான் நிறைய குழந்தைகளை பெத்துட்டேன், அதுக்கு எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு இடம் தேடினேன், வீடு கட்டி கொடுக்கணும் இல்லையோ. இப்பதான் எல்லா இடத்துல வீட்டு வசதி வாரியம்னு வச்சுட்டா. இப்ப அந்த நாள்லயே அவர் இடம் தேட ஆரம்பிச்சாராம். சுவாமி அன்னைக்கு தான் ஆளே இல்லையே, மொத்த உலகமும் அவாழ்ந்து தானே, வச்சுட்டு போக வேண்டியதானேன்னு தோணும். இந்த படைச்ச கொஞ்ச நாளைக்குள்ள இந்த ஹிரண்யாட்சங்கிறவன் என்ன பண்ணா, திருமாலிடத்துல இருக்கிற பகைமை அதனால கொண்டு போய் இந்த உலகம் முழுக்க கடலுக்குள்ள மறைச்சு வச்சு விட்டான். சுவாயம்புவ மனு பார்த்தார், இவன் நான் பெற குழந்தைகள்லாம் எங்க வைக்கிறதுனே தெரியல, உலகமே கடலுக்குள்ள போய் கிடக்கிறது, இப்போ நான் எதை கொண்டு போய் எங்க வைப்பேன்னு கேட்டார். ரொம்ப சிந்தனை, முகத்துல கோடுகள் படைந்துடுத்து பிரம்மாவுக்கு. என்ன நம்ம பிள்ளை கேட்கறான், எங்க கொண்டு போய் வைக்கிறதுன்னு சொல்ல தெரியலையே. இந்த சிந்தனையோட பார்த்துட்டு இருக்கிறச்சே பிரம்மாவனுடைய மூக்குல இருந்து சின்ன பன்றி குட்டி, ஒரு சின்ன பன்னி குட்டி ஒண்ணு வந்து பிறந்தது. இவ பார்த்துட்டே இருக்கச்சே யானை அளவாச்சு, 10 யானை, 100 யானை, 1000 யானை, அத்தனை பெரிய அளவுல இந்த பன்று குட்டி வளர்ந்து அதைத்தான் வராகாவதாரம் வராகாவதாரம்னு சொல்றோம். திருமாலுடைய வராகாவதாரத்தினுடைய பெருமையை இந்த இடத்திலே சொல்ல தொடங்குகிறார். ஏவம் சம்ஸ்தூயமானஸ்து பிருத்திவ்யா தரணீதரா சாமஸ்வரத்வனிஹி ஸ்ரீமான் ஜகர்ஜ பரிகர்கரம் ததசமுக்ஷிப்ய தராம் ஸ்வதரம்பிரியா மகாவராஹ ஸ்புடபத்மலோச்சன ரசாதலாதுத்பலபத்திர சந்நிப சமுத்திதோ நீலயிவாச்சலோ மகான். பெரிய வராக பெருமானாக திருமால் திருவவதாரம் பண்ணினான். ஆழ்வார் பாசுரத்தில் சாதிக்கிறார், வராகாவதாரத்துக்கு ஒரு தனி சிறப்பு. பராசர பட்டர்ங்கிற மகாச்சாரியர் இருந்தார். சுவாமி ராமானுஜர் இருந்த காலம். அவர் சிஷ்யரான கூரத்தாழ்வானுடைய பிள்ளை பராசர பட்டர். இந்த பட்டர் வேடிக்கையா கதை சொல்லுவாராம். நாம 10 அவதாரங்களை பார்க்கிறோமோ இல்லையோ, மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் தாமோதரனாய் கர்க்கிமானான்னு 10 அவதாரம். இந்த 10 அவதாரங்களுக்குள்ளே எந்த அவதாரத்தை நாம போய் கெட்டியா பிடிச்சுக்கலாம்? நஞ்சியர்ங்கிற சிஷ்யர் பட்டரை கேட்டாராம். அவர் ஒண்ணுன்னா சொல்ல ஆரம்பிச்சார், இந்த மீனாவதாரத்தை நீங்க பத்தாதீங்கோ, அவனே கரையேறல இன்னும். என்ன மீன் கரையேறிச்சுன்னா பிராணம் போயிடும். அவனே கரையேறல, இந்த சம்சாரம்ங்கிற பெருங்கடல்ல இருக்கிற உங்களை போய் கரையேற்றிருப்பாரானா, வாண்டாம் விட்டுடுங்கோன்னுட்டார். சரி, கூர்மாவதாரத்தை பற்றலாமே, ஆமையா பிறந்தான் அல்லவா, அதை பற்றலாமேனா அவனையே மந்தர மலை முதுகுல பிடிச்சு அழுத்துறது, உங்களை சம்சார சும அழுத்தின்னு இருக்கு, அவன் முதல்ல விடுபட்டு வரட்டும், அப்புறம் உங்களை விடுபடுத்துவன் விட்டுடுங்கோன்னுட்டார். சரி, அடுத்தது கேட்டோம், நரசிம்ம பெருமான பத்தலாமேன்னா கழுத்துக்கு மேல வேற மாதிரி இருக்கார், கழுத்துக்கு கீழே வேற மாதிரி இருக்கார். ஒன்னா இருந்தாலே எங்களால நங்க முடியறது இல்லை, இது ரெண்டும் வெவ்வேறையா இருந்தா கண்டிப்பா நம்பவே முடியாது, வாண்டாம் விட்டுடுங்கோன்னுட்டார். சரி, வாமனமூர்த்தி திரிவிக்ரமாவதாரம் பண்ணானே, குள்ள வடிவத்தோட வளர்ந்தானே, அந்த பிள்ளைய போய் பத்தலாமான்னு கேட்டா சின்ன காலை காட்டுட்டு பெரிய காலால ஏமாத்தி அளந்தான் வஞ்சகன். அவனிடத்திலேயே நமக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா காட்டின காலோட அளந்திருக்கணுமோ இல்லையோ. பெரியாழ்வார் பாசுரத்துல சாதித்தார், என்னிது மாயன் என் அப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டளவாய் என்று நமுச்சியே வானிச்சுழத்தினான். வானல சோழ நமுச்சின்னு இந்த மகாபலிக்கு பிள்ளை அவன் வந்து கேட்டானா, இது என்ன அநியாயமா இருக்கே, ஏதோ ஒரு காலை காட்டினே சின்னதா, இப்ப இவ்வளவு பெரிய காலால திருவிக்கிரமாவதாரம் அளந்துட்டே, முன்னாடி காட்டின காலையே கொண்டு அழ கேட்டானா அவன். பெருமாள் அழகா பதில் சொல்லிட்டான் சாமர்த்தியமா, பர் என் காலை வச்சுன்னு காட்டினேன், என் காலில தான் அளந்தேன், என் காலில் கேட்டுட்டு இன்னொத்தன் காலால் அளந்திருந்தா நீ கேட்கறது நியாயம், என் கால் கொஞ்சம் வேகமா வளர்ந்துடுத்து, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சில பேரை 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்போம். இன்னைக்கு மதுரையில வந்தேன், பத்ரிகாசிரமத்துல ஒருத்தரை பார்த்தேன், இன்னைக்கு மதுரையில பார்த்தேன், அப்படியே இருந்தார். இப்படி அப்படி ஒரு இம்மி கூட அவர் பருக்கவே இல்லை. இப்படியும் சில பேருக்கு வழக்கம். 4 நாள் முன்னாடி ஒருத்தரை பார்த்தேன், இன்னைக்கு ஒருத்தரை பார்த்தேன், 2 பங்கு இன்னும் நன்னா பருத்திருந்தார். இதுவும் சில பேருக்கு வழக்கம். கேட்டா என்ன சொல்ற, உடம்பு வாகு சுவாமி, அது அன்னைக்கு இருந்தது. இப்படி சில பேர் இருக்கும், சில பேருக்கு வேகமா வளர்ந்துடும். அது வாமனமூர்த்திக்கு ரொம்ப வேகமா வளர்ந்துடுத்து. இவ்வளவுதானே தவிர அவன் ஒண்ணு ஏமாத்தணுங்கிற எண்ணத்தோட ஏமாத்தல என்ன நமுச்சிக்கு பதில் சொல்லி வானத்துல சுழற்சி அடிச்சுட்டானான் திருமால். இதெல்லாம் ரொம்ப ஏமாற்று பேர் வழினா வாமனாவதாரத்தையும் பற்ற வேண்டான்னு விட்டார்.
சரி, இருக்கவே இருக்க கிருஷ்ணாவதாரம், கண்ணனம்பெருமானுடைய திருவடிகளை பத்தலாமே. ஐயோ, அவனுக்கு வேண்டி ஆண்டாள் பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரித்தாளே, கண்ணனுக்கென்னே பிறந்தவள், அவனுக்கென்னே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டவள். அந்த ஆண்டாள் கண்ணனை பத்தி என்ன பாடியிருக்கா? மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்களுரைப்பானை இங்கே போத கண்டீரே. பொருந்தாத பொய் சொல்றதுல ரொம்ப சாமர்த்தியம். கண்ணனை பத்தி தன்னுடைய கணவனை பத்தி சொல்லிட்டு இருக்கா ஆண்டாள். இப்ப இவர் சொல்ற பொய் இவருக்கு தான் வெளிச்சம். இப்படி ஆண்டாளே அவன் பொய்ய பத்தி பேசுறாள்னா எங்களுக்கு எங்கேயா நம்பிக்கை வருமா? வேண்டவே வேண்டாம், விட்டுட்டோம். பட்டர் கடைசியா சொன்னாராம், பிரளய சமுத்திரத்திலே பெரிய கடல், அதுல மூழ்கி இருந்த பூமி பிராட்டியே இடர்ந்தெடுத்தவன் வராகப் பெருமான். அந்த வராகனுடைய திருவடிகளையே நாம் பற்ற வேண்டும் என்னுதான் பராசர பட்டர் சாதிப்பறான். ஆக மற்ற அவதாரங்களை விட சிறப்புன்னா வராக அவதாரத்துக்கு அவன் பூமி பிராட்டி இடர்ந்தெடுத்தான் அல்லவா. பூமின்னு சொன்னா வேற யாரும் இல்ல, நம்ம தாங்குகிற தாய் தான் பூமி பிராட்டி. அவளிடத்துல நாம படுற தவறுகள் அபச்சாரங்கள் ஒன்னு ரெண்டு இல்லை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது இத்தனையும் இந்த பூமி பிராட்டி நம்மளை தாங்கிட்டு இருக்காளே, அவளைத்தான் உதைக்கிறோம். இவன் எவங்கிட்டியான அடிபட்டு கோபம் வந்தா காலை முதல்ல பூமி பேர்ல போட்டு உதைக்கிறான். வேணும்னா இவன் உடம்புல உதைச்சுக்கிறதானே, யாரும் பண்றதா தெரியல. அதுக்கு அந்த தாய் தான் வாங்கிக்கணும். படுத்துக்கணும்னா அவ பேர்ல தான், மலமூத்திரங்கள் கழிக்கணும்னாலும் அவ பேர்ல தான், அடிக்கணும்னாலும் அவ பேர்ல தான். எத்தனை பேர் கொத்தரா. இப்ப தெரு போடணும்னா ஒருத்தர் வந்து தோண்டி விட்டுட்டு போவார், மின்சாரம் போடணும்னா தோண்டி நடத்த அடுத்தவர் தோண்டி விட்டுட்டு போவார். புதுசு இப்ப எல்லாத்துக்கும் தொலைபேசி, அதுக்காக அவனவன் தான் தான் வந்து தோண்டி விட்டுட்டு போவான். இதெல்லாம் இப்ப தேவையா இந்த பூமி பிராட்டிக்கு? வேண்டாம்னு ஒரு வினாடி நினைத்து ஒரு அகலம் பள்ளம் ஆச்சுன்னா நடந்தது குஜராத்ல என்னவோ அதைத்தான் நாம ஞாபகம் வச்சுக்கணும். இது அப்பப்ப அவருடைய சீற்றம் வெளிப்படுவது நாம நடக்கிற தவறான நோக்கத்தாலே.